பொன்முடி அவர்கள் ஸ்டேட்மெண்ட் வந்து வல்காரிட்டி மட்டும் குறிக்காம உமன்ஸையும் வந்து இழிவுபடுத்தி பேசக்கூடிய ஸ்டேட்டே முன் வந்து அவர் மேல கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கணும், irrespective of the fact our cabinet மினிஸ்டரா இருந்தா கூட. இந்த மாதிரியான ஒரு வல்கர் கமெண்ட்டை கொண்டு வந்து அதுவும் ஒரு ப்ரொஃபஷனல் பாலிடிக்ஸ்ல இருக்கும் பொழுது பொன்முடி அவர்கள் மேல ஆல்ரெடி ஒரு கேஸ் நடந்துட்டு இருந்தது. சைவிசத்தையும் வைணவத்தையும் கொச்சப்படுத்தி பேசினதை, அதுவும் விபூதி சிம்பலை காட்டி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அவப்பெயர் கொண்டு வந்து, இன்ஃபேக்ட் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கமெண்ட், வல்கர் கமெண்ட் கண்டிக்கக்கூடியது மட்டும் இல்லாம it calls for criminal action. Ponmudi அவர்களை பார்ட்டியில இருந்து முக்கியமான பொறுப்புல இருந்து ரிமூவ் பண்ணது மட்டும் இல்லாம அது ஒரு நெகட்டிவா மட்டும் இல்லாம ஒரு நக்கலாவே அந்த கமெண்ட் இருந்ததை நம்மளால பார்க்க முடியும். வல்கரா பேசும் பொழுது அவர் பதவி பிரமாணம் எடுத்ததுக்கு அகேன்ஸ்டாவே இருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். Legal Talks நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ரீசெண்டா தமிழ்நாட்டில் பொன்முடி அவர்கள் வைஷ்ணவத்தை பத்தியும் சைவத்தை பத்தியும் தவறா, இன்ஃபேக்ட் வல்கரா பேசின கமெண்ட் சோசியல் மீடியால வைரல் ஆனது நம்ம பார்த்தோம். இது முக்கியமான ஒரு இஷ்யூவாவே பார்க்கப்படணும். காரணம் என்னன்னா, பொன்முடி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துல பார்ட்டியில ஒரு முக்கியமான பொசிஷன்ல மட்டும் இல்ல, கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுல கேபினட் மினிஸ்டராகவும் இருந்துகிட்டு இருக்காரு தொடர்ச்சியா. அது மட்டும் இல்லாமல் பொன்முடி அவர்கள் அவருடைய ஸ்டேட்மெண்ட் வந்து வல்காரிட்டி மட்டும் குறிக்காம உமன்ஸையும் வந்து இழிவுபடுத்தி பேசக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டா பார்க்கப்படுது. அப்படி இருக்கும் பொழுது கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு ஸ்டேட்டே முன் வந்து அவர் மேல கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கணும், irrespective of the fact our cabinet மினிஸ்டரா இருந்தா கூட. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொன்முடி அவர்களை பார்ட்டியில இருந்து முக்கியமான பொறுப்புல இருந்து ரிமூவ் பண்ணது மட்டும் இல்லாம திருச்சி சிவா அவர்களை வந்து பார்ட்டி பொறுப்புல கொண்டு வந்து பொன்முடி அவர்களை சைட்லைன் பண்ணாரு. ஆனா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு வந்து அவர் மேல எஃப்ஐஆர் போடாம டிலே பண்ணதை வந்து கண்டிப்பா வந்து நம்ம பார்க்க முடியுது. அப்படி இருக்கும் பொழுது பொன்முடி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துல கலைஞர் கருணாநிதி அவர்கள் டைம்ல இருந்து முக்கிய பொறுப்புகள்ல இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இன்ஃபேக்ட் அவர் ப்ரொஃபஸரா இருந்திருக்காரு, லாவும் படிச்சிருக்காரு, public administration, masters degree in history அப்படின்னு பல டிகிரிஸ் படிச்சிருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் இந்த மாதிரியான ஒரு வல்கர் கமெண்ட்டை கொண்டு வந்து அதுவும் ஒரு ப்ரொஃபஷனல் பாலிடிக்ஸ்ல இருக்கும் பொழுது தன்னுடைய பொலிட்டிக்கல் கெரியருக்கு முன்னாடி விழுப்புரத்துல ஒரு கவர்மெண்ட் காலேஜ்ல வந்து ப்ரொஃபஸராகவும் இருந்திருக்காரு. அப்படி ப்ரொஃபஸரா இருந்து பாலிடிக்ஸ்க்கு, ப்ரொஃபஷனலா பாலிடிக்ஸ்க்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு முக்கியமான தலைவராக இருந்துட்டு இருக்கும் பொழுது, கேபினெட் மினிஸ்டர் இருந்துட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரியான வல்கரா ஒரு கமெண்ட்டை இந்து மதத்தை சார்ந்து சொல்லும் பொழுது டெஃபினட்டா எல்லாருக்குமே வந்து ஒரு புண்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா நம்ம பார்க்க வேண்டியது.
இன்ஃபேக்ட் சோஷியல் மீடியாவில் இந்த இஷ்யூ வைரல் ஆகிறதுக்கு முன்னாடியே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொன்முடி அவர்களை ரிமூவ் பண்ணும்பொழுது நிறைய பேர் எதுக்காக பொன்முடி அவர்களை எடுத்தாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது அதுக்கப்புறம் தான் பார்த்தோம், ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. தந்தை பெரியார் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்ல இந்த ப்ரோக்ராம் நடத்தும் பொழுது பொன்முடி அவர்கள் இந்த மாதிரியான ஒரு கமெண்ட், வல்கர் கமெண்ட், சைவிசத்தையும் வைணவத்தையும் கொச்சப்படுத்தி பேசினதை, அதுவும் விபூதி சிம்பலை காட்டி பேசியிருக்கிறது மிக மிக கண்டிக்கக்கூடியது. கண்டிக்கக்கூடியது மட்டும் இல்லாம it calls for criminal action. அப்படி இருக்கும் பொழுதுதான் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல பெட்டிஷன் போடும் பொழுது மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து இப்ப டைரக்ஷன் கொடுத்திருக்காங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் பெட்டிஷன்ல என்ன குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, பொன்முடி அவர்கள் தந்தை பெரியார் திராவிட கழகம் அப்படிங்கிற அந்த மேடையில ஏப்ரல் 20, 2025 நடந்த ப்ரோக்ராம்ல பேசியிருக்காரு. அப்படி என்ன பேசியிருக்காருன்னா, டெரகேட்டரி ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்திருக்காரு. யாரை பத்தினா, ஃபர்ஸ்ட் உமன்ஸை பத்தி டெரகேட்டரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அது ஒரு நெகட்டிவா மட்டும் இல்லாம ஒரு நக்கலாவே அந்த கமெண்ட் இருந்ததை நம்மளால பார்க்க முடியுது. அந்த நக்கல் ஆன கமெண்ட்ல, அதுவும் ஒரு வல்கர் கமெண்ட்ல என்ன சொல்றாருன்னா, வல்காரிட்டியை எப்படி கனெக்ஷன் கொண்டு வராருன்னா, அந்த விபூதியை வைக்கிற விதத்தை வச்சு வைணவத்திலையும் சைவிசம்லையும் அதை வந்து டிரகேட்டரி கமெண்ட்டை கொண்டு வரும்பொழுது எல்லாரோட மனசும் புண்பட்டிருக்குங்கிறது தான் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது. பல முறைகள் ரேஷ்னல் தாட்ஸ் வந்து டிஎம்கே பேசினா கூட அது விமர்சனத்துக்கு உள்ளாகுமே தவிர, பட் டைரக்டா மக்களை புண்படுற மாதிரி முதல் தடவை அதுவும் விபூதி வைக்கக்கூடிய விதத்தை வச்சு பேசியிருக்கிறது பொன்முடி அவர்களை கண்டிப்பா கண்டிக்கத்தக்கது மட்டும் இல்லாம everybody has to condemn this matter. ஏன்னா கன்சிடரிங் பொன்முடி அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து கான்சியஸா, நக்கலா, இன்ஃபேக்ட் ஒரு திமுறாவே அது சொல்லியிருக்காருன்றது தான் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா ஒரு கேபினட் மினிஸ்டரா இருக்காரு. கேபினட் மினிஸ்டரா இருக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு டிரகேட்டரி கமெண்ட்டோ வல்கர் கமெண்ட்டோ கொடுக்கும் பொழுது இந்து மதத்தை மட்டும் அவர் புண்படுத்தல, இன்ஃபேக்ட் கான்ஸ்டியூஷனுக்கு அகேன்ஸ்டாவே அவர் பேசியிருக்காருன்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு மதத்தை வந்து விமர்சிக்கிறது வேற, ஆனா மதத்தை வந்து வல்கரா பேசுறதுங்கிறது வந்து எந்த காரணத்துக்கு கொண்டும் கண்டிக்கக்கூடியது, எந்த மதமா இருந்தாலும். அது எஸ்பெஷலா ஹிந்து மதம்ல வந்து ஹார்மோனி ஆஃப் ரிலீஜன் இருக்கக்கூடிய ஒரு மதம், ஒரு இன்க்ளூஷன் இருக்கக்கூடிய ஒரு மதம், அந்த மதத்துல வந்து நம்பிக்கைகள் இருக்கக்கூடிய மதம். அப்படி எல்லாருமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து சைவிசமும் வைணவமும் ஸ்ப்ரெட்டாக இருக்கக்கூடிய இடம். இன்ஃபேக்ட் தொடங்கின இடமுமே சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது பொன்முடி அவர்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும் பொழுது பெரிய லெவலில் வந்து இந்து மதம் ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பாதிக்கப்பட்டதுனால தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொன்முடி அவர்களை வந்து பார்ட்டி பொசிஷன் வந்து எடுத்தது மட்டும் இல்லாமல் டெஃபினட்டாக வரக்கூடிய நாட்களில் அவர் மினிஸ்டர் பதவியும் ரிசைன் பண்ணணும், இல்லை எஃப்ஐஆர் போட்டு Representation of the People Act படி டிஸ்குவாலிஃபை பண்ணுங்கிறது தான் பாயிண்ட். அப்படி பார்க்கும் பொழுது பொன்முடி அவர்கள் Deputy General Secretary of the DMK பார்ட்டியா இருந்தார். அப்போ எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்டான ஃபங்க்ஷனரியா பார்ட்டியில் இருந்திருக்காருன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இப்போ கிடையாது, ஸ்டாலின் அவர்கள் பீரியட் மட்டும் கிடையாது, கலைஞர் கருணாநிதி அவர்கள் பீரியட்ல இருந்தே பொன்முடி அவர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. அப்படி முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இடத்துல பொன்முடி இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லா பேசியிருக்கணும், எந்த அளவுக்கு வந்து ஒரு கான்ஸ்டியூஷனலா பேசியிருக்கணுங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை தாண்டி பொன்முடி அவர்கள் மேல ஆல்ரெடி ஒரு கேஸ் நடந்துட்டு இருந்தது. அந்த கேஸ் ஆகப்பட்டது 2006 2011 திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து மினிஸ்டர் ஃபார் மைன்ஸ் அண்ட் மினரல்ஸா இருந்துட்டு இருந்தார். அப்போ ஒரு கேஸ் டிஸ்ப்ரொபோர்ஷன் அசெட்ஸ் கேஸ் அவர் மேல ஃபைல் பண்ணது மேல கன்விக்ஷன் வருது மெட்ராஸ் ஹைகோர்ட்ல. இந்த கன்விக்ஷன் ஆர்டர் ஆகப்பட்டது 19th December 2023 இந்த ஆர்டர் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் பாஸ் பண்றாங்க. அந்த ஆர்டர் வந்து கன்விக்ஷன் ஆர்டர் பொன்முடி அவர்கள் மேல கன்விக்ட் ஆன உடனேயே is disqualified under the Representation of People Act 1951. But however Ponmudi அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டை அணுகி சுப்ரீம் கோர்ட்ல வந்து சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் வந்து டெம்பரரியா 30 டேஸ் கொடுத்திருந்தாங்க. அந்த 30 டேஸ் முடியறதுக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட்ல போய் சஸ்பென்ஷன் சென்டென்ஸ் வந்த உடனேயே நான் ஆபரேஷன் ஆஃப் the conviction இருக்கிறதுனால அவரு Representation of People Act 1951 படி திருப்பி மினிஸ்டரா வந்து அமர்த்தப்படுறாரு. அப்போ எந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பொன்முடி அவர்கள் மேல மரியாதையும் இல்ல முக்கியத்துவம் இருந்தா அந்த பொசிஷன் கொடுப்பாங்கன்றதான் நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது. அப்படி கொடுத்தோம் பொன்முடி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அவப்பெயர் கொண்டு வந்து இன்ஃபேக்ட் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கமெண்ட், வல்கர் கமெண்ட், அதுவும் வைணவத்தை பத்தியும் சைவசம் பத்தியும் இந்த மாதிரி ஒரு கமெண்ட் கொடுக்கும் பொழுது டெஃபினட்டா வந்து ஒரு அவப்பெயர் வந்து ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது எந்த மாதிரியான provisions of the constitution attract ஆகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது மெட்ராஸ் ஹைகோர்ட்ல போட்ட பெட்டிஷன்ல கிளியரா குறிப்பிட்டிருந்தாங்க. இன்ஃபேக்ட் லைவ் லால கூட இது ரிப்போர்ட் ஆயிருந்தது. Madras High Court issues directions and seeking action against Minister K Ponmudi for alleged derogatory comments on Saivism, Vaishnavism and women. அதான் அந்த தலைப்பாவே வந்திருந்தது. இன்ஃபேக்ட் லைவ் லால கூட முக்கியமா ரெண்டு ஆர்டிகல்ஸ் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க பெட்டிஷன்ல. இந்த பெட்டிஷன்ல குறிப்பிட்டிருந்த ஆர்டிகல்ஸ் வந்து எல்லா சட்ட மாணவர்களும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். Article 188 of the Constitution of India. சட்ட மாணவர்கள் மட்டும் இல்லாம சட்டத்துல யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ கண்டிப்பா இந்த ரெண்டு ஆர்டிக்கலை வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது மிக மிக அவசியம். பொன்முடிக்கு அகேன்ஸ்டா மெட்ராஸ் ஹைகோர்ட்ல போட்ட பெட்டிஷன்ல முக்கியமா ரெண்டு இம்பார்ட்டன்ட் ஆர்டிக்கலை வந்து பொன்முடி அவர்கள் வயலேட் பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. அந்த ரெண்டு ஆர்டிக்கல் சட்ட மாணவர்கள் மட்டும் தெரிஞ்சுக்க கூடாது, எல்லாருமே யாரெல்லாம் சட்டத்துல இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்களோ, இந்த இஷ்யூல யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்களோ இந்த ரெண்டு இம்பார்ட்டன்ட் ஆர்டிக்கலை தெரிஞ்சுக்க வேண்டியது மிக மிக அவசியம். Article 188 of the Constitution of India. Article 188 of the Constitution of India, அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா கண்டக்ட் ஆஃப் பிசினஸ்ல வரக்கூடிய ஆர்டிக்கல். அதுல oath or affirmation by members, Every member of the legislative assembly or legislative council of a state shall, before taking his seat, make and subscribe before the governor or some person appointed in that behalf by him an oath or affirmation according to the form set out for the purpose in the third schedule அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆர்டிகல் 99 போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆர்டிகல். ஆர்டிகல் 99ல முக்கியமாக சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இதே மாதிரியான ப்ரொவிஷன் தான் conduct of business, oath or affirmation by members. Every member of either house of the parliament shall, before taking his seat, make and subscribe before the president or some person appointed in that behalf by him or an oath or affirmation according to the form set out for the purpose in the third schedule சொல்றாங்க. அப்போ தேர்ட் ஷெட்யூல் இருக்கக்கூடிய ஓத் என்ன, எது மேல மினிஸ்டர்ஸ் வந்து ஓத் எடுத்து அப்பாயிண்ட் ஆறாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா தேர்ட் ஷெட்யூல்ல இருக்கக்கூடிய ஓத்தை பேஸ் பண்ணி. தேர்ட் ஷெட்யூல்ல இருக்கக்கூடிய ஓத் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா article 75 clause 4, article 124 clause 6, article 148 clause 2, article 164 clause 3, article 188 and article 219 of the Constitution of India. இந்த எல்லா ஆர்டிக்கலுமே யாரெல்லாம் ஓத் எடுக்கிறாங்களோ எல்லாருமே தேர்ட் ஷெட்யூல்ல சொல்லியிருக்கக்கூடிய ஓத்தை வந்து எடுக்கணும். அப்படி பார்க்கும்போது ஆர்டிக்கல் 188 ஆகப்பட்டது பொன்முடி அவர்களுக்கு ஸ்கொயரா அப்ளை ஆகும். காரணம் என்னன்னா அவர் மந்திரி ஆகிறாரு ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளில. அப்படி பார்க்கும்போது form of oaths or affirmation அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, form of oath of office for a minister for the union, அதுல form of oath of a secrecy for a minister for the union, form of oath or affirmation to be made by the candidate for election to parliament, form of oath of office for a minister for a state, form of oath of secrecy for a minister for a state, form of oath or affirmation to be made by the candidate for election to the legislature of a state அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அஃபர்மேஷன்ஸும் இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது தேர்ட் ஷெட்யூல்ல ஃபிஃப்த் பார்ட்ல பாத்தீங்கன்னா form of oath of office for a minister for a state, I quote exact words of the oath. I do swear in the name of God or solemnly affirm that I will bear the faith and allegiance to the Constitution of India as by law established, that I will uphold the sovereignty and integrity of India, that I will faithfully and consciously discharge my duties as a minister for the state of so and so state, and that I will do right to all manner of people in accordance with the Constitution and the law without fear or favor or affection or ill will அப்படி சொல்லியிருக்காங்க. இல் வில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ பதவி பிரமாணம் பண்ணும் பொழுது இந்த ஓத் எடுத்து தான் பதவி பிரமாணம் பண்றாங்க. அதுல இல் வில் இருக்கக்கூடாதுன்றது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி பார்க்கும் பொழுது நம்மளுடைய preamble to the Constitution of இந்தியால செக்குலரிசம் இருக்கிறதுனால அப்போ எந்த மத நம்பிக்கையும் புண்படுத்தக்கூடாதுன்றது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா மெஜாரிட்டி ஆஃப் the people Hindu மதம் ஃபாலோ பண்றவங்களா இருக்காங்க இந்தியால.
தமிழ்நாட்டில் கூட. அப்படி இருக்கும் பொழுது அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய சைவ சித்தாந்தத்தையும் வைணவத்தையும் கொச்சப்படுத்தி பேசுறது மட்டும் இல்லாம வல்கரா பேசும் பொழுது அவர் பதவி பிரமாணம் எடுத்ததுக்கு அகேன்ஸ்டாவே இருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அது மட்டும் இல்லாம இதுல இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்னால எல்லாருக்குமே ஒரு பாதிப்பு இருக்குன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி போடக்கூடிய பெட்டிஷன் மேல முக்கியமா பார்க்கும் பொழுது ஆர்டிகல் 21 படியும் நம்மளோட ரைட் வந்து அஃபெக்ட் ஆகுது. நம்மளோட ரைட் ஆர்டிகல் 21 எப்படி அஃபெக்ட் ஆகுதுன்னா, ஆர்டிகல் 21ல protection of life and personal liberty. No person shall be deprived of his life and personal liberty except according to procedure established by law. Because Article 21 படி அந்த பர்சனல் லிபர்ட்டி ஆகப்பட்டது ரிலீஜியஸ் பிலீஃபும் உண்டு. அப்ப அந்த பர்சனல் லிபர்ட்டியை ஒரு மினிஸ்டர் வந்து பேசும் பொழுது, ஒரு வல்காரிட்டியோட பேசும் பொழுது அது அஃபெக்ட் ஆகுதுன்னா ஆர்டிகல் 21 படி கண்டிப்பா வந்து நம்மளுடைய பர்சனல் லிபர்ட்டி அஃபெக்ட் ஆகுதுன்னு தான் அர்த்தம். அப்படி பார்க்கும் பொழுது மெட்ராஸ் ஹைகோர்ட் ஃபைனலா இந்த பெட்டிஷன் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஆர்டிகல் 99, ஆர்டிகல் 188 பேஸ் பண்ணி ஆர்டிகல் 21 அஃபெக்ட் ஆகுதுன்னு போட்ட பெட்டிஷன் மேல மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து டைரக்ஷன்ஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. என்ன டைரக்ஷன் இஷ்யூ பண்ணியிருக்காங்கன்னா, file FIR or face contempt அப்படின்னு சொல்லி டைரக்ஷன் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இதுல முக்கியமா என்ன டைரக்ஷன் இஷ்யூ பண்ணியிருக்காங்கன்னா, எஃப்ஐஆர் ஃபைல் பண்றது மட்டும் இல்லாம இந்த கான்ட்ரவர்சியை வந்து டெஃபினட்டாக இன்வெஸ்டிகேட் பண்ணுங்கிறது தான் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட டைரக்ஷனை வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அதனால ஸ்டேட் வந்து no option but to definitely follow the direction of Madras High Court. இது மேலே பொன்முடி அவர்கள் அப்பீல் போக முடியுமா சுப்ரீம் கோர்ட் அப்படின்னு பார்த்தாலும், பொன்முடி அவர்களுக்கு அந்த ரைட்டே இருந்தாலும் ஆல்ரெடி சுப்ரீம் கோர்ட்ல வந்து பொன்முடி அவர்கள் மேல சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் இருக்கும் பொழுது அவர் மேல இருக்க சென்டென்ஸ் ஆகப்பட்டது சஸ்பெண்ட் ஆகி தான் நான் ஆபரேட் ஆஃப் the கன்விக்ஷன்னால தான் அவர் மினிஸ்டரா தொடர்ந்துகிட்டு இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது பொன்முடி அவர்கள் இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் சொல்றதுனால அவருக்கு தான் இது பாதிக்கப்பட போகுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ஸ்டேட் எஃப்ஐஆர் போடுவாங்க. எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம் அதோடைய கான்சிக்வன்சஸ் என்ன அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் நம்ம வாட்ச் பண்ணணும். But all said and done, Hindu மதத்து மேல இந்த மாதிரியான ஒரு வல்கர் கமெண்ட்டை சொல்றதுனால ஹிந்து மதத்தை மட்டும் அவர் அவமதிக்கல, கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவையும் அவர் அவமதிச்சிருக்காருன்றது தான் முக்கியமான விஷயம். காரணம் என்னன்னா, preamble to the constitution of இந்தியாலேயே secularism இருக்கும் பொழுது எந்த ஒரு மத நம்பிக்கையும் அவமானப்படுத்தக்கூடாது. எஸ்பெஷலா வல்காரிட்டியோட பேசும் பொழுது அந்த மத நம்பிக்கை வந்து பாதிக்கப்படுது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. அதனால பொன்முடி அவர்கள் பேசினது ஒரு கண்டனக்கூடியது. இன்ஃபேக்ட் அவரை மினிஸ்டர் பதவியிலேருந்தே ரிமூவ் பண்ணணும். மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவரை வந்து இப்போ வந்து கட்சி பதவியிலிருந்து தான் ரிமூவ் பண்ணியிருக்காரு தவிர அவர் வந்து மினிஸ்டரா வந்து தொடர்ந்துட்டு இருக்கிறது வந்து நம்மளால பார்க்க முடியுது. அப்படி இருக்கும் பொழுது டெஃபினட்டா தமிழ்நாடு கவர்மெண்ட் அவர் மேல ஆக்ஷன் எடுக்கிறது மட்டும் இல்லாம அவரை வந்து மினிஸ்டர் பதவியிலிருந்து ரிசைன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இப்போ வரக்கூடிய 2026 எலெக்ஷன்ல இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து டெஃபினட்டா அவங்களுக்கு அகேன்ஸ்டா போறதுனால ஓட்டு குறையிறது மட்டும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு ஆன்டை இந்து ஸ்டாண்ட் வந்து திருப்பி திருப்பி சொல்லும் பொழுது இந்துக்கள் ஓட்டு வந்து உழுமா வரக்கூடிய நாட்கள்ல அப்படிங்கிறது ஒரு கொஸ்டினாக தான் இருக்கு. அதை தாண்டி சைவ சித்தாந்தமும் வைணவ சித்தாந்தமும் இந்த தமிழ்நாட்டில் தொடங்கி தான் இந்தியா முழுக்க வந்து உலகெங்கும் போய் வந்து ஸ்ப்ரெட் பண்ணது நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஸ்பிரிச்சுவல் லேண்ட் தமிழ்நாட்டில இருந்து பொன்முடி அவர்கள் இந்த மாதிரியான ஒரு வல்கர் கமெண்ட்டை, இன்ஃபேக்ட் தமிழ்நாடு ஹிஸ்டரியிலேயே இந்த மாதிரியான ஒரு வல்கர் கமெண்ட்டை பொன்முடி அவர்கள் கொடுத்த வல்கர் கமெண்ட்டை விட யாருமே செஞ்சது கிடையாது, செய்யவும் கூடாது. அப்படி இருக்கும் பொழுது பொன்முடி அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த கமெண்ட் ஆகப்பட்டது யாரெல்லாம் இந்து மதத்தை ஃபாலோ பண்றோமோ எல்லாருடைய நம்பிக்கையும் கொச்சப்படுத்துனது மாதிரிலாம் வல்கர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்கணும். டெஃபினட்டா ஸ்டேட் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் டைரக்ஷன்ஸ் படி எஃப்ஐஆர் போட்டு தான் ஆகணும், போடுவாங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டதுக்கு அப்புறம் அவரை வந்து மந்திரி பதவியிலேருந்து ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வேண்டுகோள். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு கமெண்ட் டெஃபினட்டா எந்த மதத்து மேலேயும் பொன்முடி அவர்கள் செய்யக்கூடாது, எஸ்பெஷலா இந்து மதத்து மேல செய்யவே கூடாது. நன்றி.